இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. விஜயா அந்த காதல் ஜோடியை வந்து கவனித்து ரதியை வந்து முன்னால் கூப்பிட்டு ஆட சொல்கிறார். அதற்கு அந்த பையன், ஏன் மாஸ்டர் எங்கள் மேலே சந்தேகப்படுறீங்களான்னு கேட்கா, சந்தேகங்கள் எல்லாம் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா ஆடுறீங்க, அதனால் பேர் சேஞ்ச் பண்ணால் இன்னொரு இருக்கிறவங்களுக்கும் நல்லா ஆடுவாங்கன்னு சொல்கிறார். இனிமே வந்து எக்ஸ்ட்ரா ப்ராக்டிஸ் எல்லாம் எதுவும் பண்ண வேணாம், நான் சொல்லி கொடுக்குறத மட்டும் பண்ணுங்க போதும் என்று சொல்லிவிட்டு பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு விஜயா வந்து உள்ளே சென்று விடுகிறார். உள்ளே போனதும் நீ எதுக்கு அப்படி பண்ண என்று விஜயாவிடம் வந்து பார்வதி கேட்கிறார். அது மட்டும் இல்லாமல் விஜயா நீ சமைக்கிறியா இல்லை வெளியே வாங்கலாமா என்று கேட்கிறார். மீனா சாப்பாடு எடுத்துக்கிட்டு வருவாளே என்று சொல்ல, அவ வந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கிறது என்று சொல்லிவிடுகிறார். அவங்க இரண்டு பேரும் வந்து கட்டி பிடிச்சிட்டு நின்னதால மீனா சொல்றது என்று சொல்ல பார்வதி பதறி போய், அவங்க வேற எங்கள் வீட்டில் டான்ஸ் ஆடுறாங்க, லவ் பண்ணி வீட்டுக்கு தெரியாமல் ஓடி போயிட்டா நம்மளுக்கும் தான் பிரச்சனை என்று சொல்ல, விஜயா வந்து அதுக்கு அந்த மீனாவை மேலே போல நீ எதுக்கு இப்படி பேசுகிறான்னு கேட்க, நீ அவங்க ரெண்டு பேரையும் நிற்க வச்சுட்டியே என்று கேட்க, இல்லை மீனா பேச்சை கேட்டு பண்ணுற மாதிரி ஆயிடும் என்று பார்வதி மறுக்கிறார். மறுபக்கம் மனோஜ் பிஏ வந்து சந்திக்க கோவிலுக்கு வருகிறார். ரோஹிணி நீ போய் பார்த்துட்டு வா, நான் போகிறேன் என்று எவ்வளவு சொல்லியும் மனோஜ் வந்து வலுக்கட்டாயமாக ரோஹிணியை கோவிலுக்கு அழைத்து செல்கிறார். அதன் வந்து பிஏ வந்து சாமியார் கெட்டப்பில் வந்து கோவிலில் நின்று கொண்டிருக்கார். மனோஜ் ஏதோ வந்து சாமியார் வந்து இருக்காங்க போய் பார்க்கலாம் என்று சொல்கிறார். அவங்க உன் மனைவி தானே கல்யாணி கல்யாணி என்று சொல்கிறார். அப்படின்னா என்ன மனோஜ் கேட்ட கல்யாணம் மாதிரி முக கடாட்சமாக இருக்காங்க என்று சொல்கிறார். பிறகு உன் பேரு மனோஜ்குமார் தானே என்று சொல்ல, ஆமாம் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறார். எனக்கு உன்னை பற்றி தெரியும், உன் மனைவி யார் எப்படிப்பட்டவர் என்று எல்லாமே தெரியும் என்று சொல்கிறார். நீங்கள் யாரை பார்க்க வந்திருக்கணும், நீங்கள் எனக்கு தெரியும், அந்த ஆள் கொஞ்சம் முன்னாடி தான் உங்ககிட்ட இருந்து லெட்டர் கொடுக்க சொல்லி போனார் என்று மனோஜிடம் வந்து ஒரு லெட்டரை கொடுக்கிறார். அதை பிரித்து படித்து பார்த்த மனோஜ் வந்து உன்னை இவ்வளவு நாள் தூங்க விடாமல் பண்ணது நான் தான், உனக்கு வந்து ஒரு க்ளூ ஒன்று கொடுக்குறேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த படத்தின் டைட்டில் தான் என்னோட பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க. உடனே வந்து மனோஜ் வந்து பீம்பாயிடம் ரஜினி சார் நடித்த படம் பேர் எல்லாமே சொல்லு என்று சொல்ல, அவர் வந்து சில படங்களுடன் அண்ணாமலை என்று சொல்கிறார். அது எங்கள் அப்பா பேர், அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டார், நீ வேறு எதுன்னா சொல்லு என்று சொல்ல, மறுபடியும் வந்து அவர் படங்கள் வந்து பேர் சொல்கிறார். அதில் வந்து முத்து என்ன சொல்ல, உடனே முத்துவின் புகைப்படத்தை வந்து சாமியாரிடம் காட்டி இவனா கொடுத்துட்டு போனா என்று காட்டுகிறார். உடனே இவன் நம்மளை அடித்தவனாச்சே என்று பிளான் போட்டு ஆமா என்று சொல்லி விடுகிறார் சாமியார். இதனால் வந்து கோபமான மனோஜ் வந்து வேகமாக அவனை வந்து சும்மா விட மாட்டேன் என்று கிளம்பி விடுகிறார். வீட்டுக்கு வந்த மனோஜ் வந்து வேகமாக சண்டை போட கிளம்ப ரோஹிணி தடுத்து நிறுத்தி நம்ம கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை,
எப்படி போய் கெட்டவன் என்று சொல்கிற, அதானே அவரே சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் என்ன ஆதாரம் என்று கேட்கிறார். உடனே வந்து பீம்பாயிடம் நான் உள்ள ஒருத்தனை வந்து சொல்கிறேன், அவன் கையால் வந்து காலை உடைச்சாலும் சரி என்று கூப்பிட்டு சொல்கிறார்.
மேலே வந்த மனோஜ் வந்து முத்து முத்து என கத்தி கொண்டு வர எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கான் என்று விஜய் வந்து கேட்கிறார். அதற்கு வந்து மனோஜ் வந்து எனக்கு ஒரு லெட்டர் வந்துட்டு இருந்தது இல்லை, அது வந்து எழுதினது முத்து தானாமாம் என்று சொல்கிறார். உண்மையாவா என்று கேட்க உண்மைதான் என்று மனோஜ் வந்து சொல்லி மீண்டும் வந்து முத்துவை கூப்பிட குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் வந்து வருகிறார்கள். விஜயா உடனே மீனாவை என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, என் பையனோட வளர்ச்சி பிடிக்காம தான் இப்படி பண்ணுறீங்களா என்று பேச மீனா எதுவுமே புரியாமல் இருக்கிறார். என்ன லெட்டர், அதில் என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி மனோஜ் அந்த ரெண்டு லெட்டர் விஷயத்தையும் வந்து அதில் இருந்த விஷயத்தையும் குடும்பத்தினரிடம் வந்து சொல்கிறார். விஜயா என்ன சொல்கிறார், அதற்கு வந்து மீனாவின் பதில் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.